ஹாய் மக்களே, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு கூத்து நடந்திருக்கு. என்னான்னு கேளுங்க. மாமா வந்து இவ வந்து வீடியோ போட்டுக்கிட்டு நேரத்திலே என்னை வந்து அனுப்ப மாட்டேன்றாங்க, கடையில் வந்து அனுப்ப மாட்டேன்றா, பத்து மணி பண்ணுறா, பத்தரை பண்ணுறா, எனக்கு பசி எடுத்துக்குது, மயக்கம் வர மாதிரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லி புகார் பண்ணிகிட்ருக்கிறார் தலைவர். ம் நான் வந்து அந்த மாதிரி வீடியோ ஒன்று எடுத்துட்டு டைம் பாஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. ஆனால் இருந்தாலும் நான் வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெடியாகி நான் போகணும். நீங்களே சொல்லுங்கள், நீங்களாம் வீட்டு வேலை செய்கிறவங்க தானே, பெண்களாக இருந்தாலும் இல்லை ஆண்களுக்கே கூட தெரியும். சொல்லுங்கள், ஒரு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைலாம் செய்யணும். எத்தனை வேலை இருக்குது. காலையில் பிரம்ம முகூர்த்த வேலைக்கு போடணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா டீ வச்சு கொடுக்கணும், காலையில் ஆனால் சாப்பாடு செய்யணும், டிஃபன் செய்யணும், எத்தனாயிரம் வேலை இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தா வியாழக்கிழமான ஐயோ வெள்ளிக்கிழமை வருது, சாமி கும்பிட்ணும், அதனால் வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், பெட்ஷீட் பாயெல்லாம் அலசணும். அதுக்கடுத்தது இருக்கிற வேலைலாம் மாப் போட்டு வீடெல்லாம் தொடச்சி, அது இல்லாமல் வீடு சின்ன வீடாக கட்டி வைக்கல, பெரிய வீடாக கட்டி வச்சுட்டாங்க. இத்தனை வேலையை நான் செஞ்சுட்டு உக்காந்துக்கிறேன். ம் இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இவருக்கு போய் நான் கடையில் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேங்க. ஆனாலும் என்னை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ம் என் வீட்டுக்காரர். அதுவும் இல்லாமல் என்கிட்ட சொன்னால் கோச்சிக்குவான்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட பட்டறையில் வேலை செய்யும்போது மயக்கமாக ஆயிடுது, உங்கள் அம்மா வரத்துக்கு லேட் ஆகுது, இதெல்லாம் பரவாயில்லையா, இதெல்லாம் யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இதில் என்ன வரப்போகுது, இதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என் மேலே கம்ப்ளைண்ட்டு பண்ணிகிட்ருக்காங்க என் பையன்கிட்ட. என் பையன் வந்து, ஏம்மா நீங்கள் நேரத்திலே போயிட்டு அப்பாவை விட வேண்டியதானே, அப்பாவுக்கு வந்து பசி எடுக்குதான், மயக்கம் வந்துடுதான், இப்படிலாம் சொல்லிகிட்ருக்காங்க. என் மேலே புகார் பண்ணிகிட்ருக்காங்க. மக்களே, ஆமாம் சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லிவிடுங்க அவர்கிட்ட, இந்த மோகன் வேல்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள். பாவம் அந்த பாப்பா உங்களுக்காக உக்காந்து கஷ்டப்பட்டுட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, கடையும் பார்த்துக்கிறாங்க, வீட்லேயும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. எவ்வளோ வேலை, வீட்டு வேலையும் முடிச்சுட்டு கடையில் போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னா எவ்வளோ கஷ்டம் நீங்களே சொல்லுங்கள். அதனால் அவருக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். நான் அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு கோச்சின்னு போயிடுவேன், சரியா? அப்புறம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் தான் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நான் வந்து அந்த மாதிரிலாம் வீடியோலாம் பெருசாக வந்து டைம் எடுத்துலாம் போட்டுட்டு இருக்க மாட்டேன். நான் என் வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுப்பேன். அது இல்லாமல் கடையில் போய் உக்காந்து தான் லைவ் போடலான்ட்டு யோசிச்சிட்டேன். அதனால தான் சரி அவர் சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் இந்த காலையில் லைவ்லாம் போடாமல் அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் புருஷன் பேச்சு கேட்கணும்ல, ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா? நம்மளுக்கு புருஷன் தானே முக்கியம். பாவம் மயக்கம் வந்துடும் இல்லைன்னா. திருப்பி ஏதாச்சும் என்னை பேசினாருன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவோம் கோச்சிக்கிட்டு. சொல்லி வச்சிருங்க மோகன்வேல்கிட்ட. Thank you.